ஆலங்குளத்தில் ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ முப்புடாதியம்மன் உள்ளிட்ட பரிவார மூர்த்திகளுக்கு மகா கணபதி ஹோமம், யாகசால பூஜை, சப்தகன்னி பூஜை, சுமங்கலி பூஜை கோலாகலம். ஆலங்குளம் அருந்ததியர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ முப்புடாதியம்மன், ஸ்ரீ ஈஸ்வரி அம்மன், ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ கருப்பசுவாமி ஆகிய பரிவார மூர்த்திகளுக்கான மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று 20ஆம் தேதி அதிகாலை 5:30 மணியளவில் மங்கள இசையுடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம் நடைபெற்றது. மகாலட்சுமி ஹோமம், கோமாதா பூஜை, நவக்கிரக ஹோமம், பூர்ணாகதி தீப ஆராதனை நடைபெற்றது.
அனந்தாசன சிம்மாசன யோகாசன கூடிய ஐந்து ஆவரணங்கள் மத்தியிலே மகாதேவி.
இதைத் தொடர்ந்து மாலை 5:30 மணியளவில் தீர்த்த சங்கீரகணம், வாஸ்து சாந்தி, அங்குரார்ப்பணம், கும்ப அலங்காரம், கலார்கஷணம், முதல் கால யாகசால பூஜையும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பூர்ணாகதியும் சிறப்பு தீப ஆராதனையும் நடைபெற்றது. சப்த கன்னிகளுக்கான சிறப்பு பூஜையும் சுமங்கலி சிறப்பு பூஜையும் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் நகர திமுக துணை செயலாளர் கே. சின்னத்தம்பி, ஊர் நாட்டாமைகள் M. Ponraj, K. Raj, M. Mariappan, G. Kalimuthu, சே. அருண்குமார், சே. செல்லக்கனி மற்றும் குற்றாலிங்கம், தோழர் பாலு, குட்டிப்புலி கார்த்திக் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் மக்கள் செய்திருந்தனர்.
வாகன யாதசக்திம் ச
அபிஷேகத்திற்கு தேவை கிழங்கு, மஞ்சள், குங்குமம்.
நமோ காலாய நமோ.
ஞானாய நம, வைராக்கியாய நமः, ஐஸ்வர்யாய நம, பத்மாய நமः. மகாதேவி சுவாசினி அம்பிகா. இப்பொழுது சப்தகன்னி பூஜை, அதைத் தொடர்ந்து சுமங்கலி பூஜை.
காலத்திரயா தேனுவிசேஷ
நமஸ்காரியாதிஹம் தத்வாஹ நமः.
பத்மசூபரி தேவகன்னி தேவிமூர்த்தயே நமः.
தேவகன்னி தேவியாகனாய நமः. தேவகன்னி அம்பிகாய நமः. அப்படியே கெட்டி மேளம். ஓம் கௌரி பிதானி சலிலானி தக்ஷதே கபதே விபதே சதுர்பதே. அப்படியே கற்பூரத்தை கொண்டு வாங்க இங்கிருந்து. கண்ணாடி இதெல்லாம் அந்த சப்தகன்னிக்கு பிடிச்ச பொருட்கள்.